தேனி மாவட்டம் உத்தம்பாளையத்தில் அரசு மேல்நிலை பள்ளியில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடந்துச்சு. என்னன்னு கேட்குறீங்களா? அந்த பள்ளியோட நூற்றாண்டு விழாமா. ஐயோ, இப்படியே விட்டால் ஆயிராவது விழா கொண்டாடிடுவாங்க. இந்த நூற்றாண்டு விழாவுக்கு நம்மளுடைய தேனி பாராளுமன்ற உறுப்பினர்லாம் கூப்பிட்டு அப்படியே சிறப்பு படுத்திட்டாங்க. வேட்டு வடியில் எங்கிட்டு காதே கிழிஞ்சிருச்சு. இந்த நூற்றாண்டு விழாவை இவ்வளோ சிறப்பாக நடத்துறது யாருன்னு கேட்குறீங்களா? இந்த ஸ்கூலில் படித்த முன்னாள் மாணவர்கள். அப்போ அவங்களுக்கு எத்தனை வயசாக இருந்திருக்கும், அவங்களுடைய பிள்ளைங்களை கூட்டு வந்திருப்பாங்க. ஆஹா, ஏதாவது எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா அந்த சம்மந்தப்பட்டவங்க வருவாங்க, இல்லை அந்த இப்போ கல்வி பற்றினாங்கன்னா கல்வியை பற்றி வருவாங்க. ஆனால் இந்த நூற்றாண்டு விழாவுக்கு தாத்தா, அப்பா, மகன், அப்புறம் பேரை வந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க போல். அவ்வளோ சிறப்பாக அந்த நிகழ்வை நடத்தியிருக்காங்க. அந்த நிகழ்வுக்கு நம்மளும் இப்போ என்னதான் இருக்குன்னு பார்ப்போம்னு பார்த்தா அனைத்து சிறப்பையும் கொட்டி வச்சுருக்காங்க. மிக சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுத்து, ஆஹா நீ சிறப்பாக இவ்வளோதான் பண்ணிட்டாங்க, சரி அடுத்து இனி சிறப்பாக மேடை கூட்டு போய் நம்மளை ராஜா மாதிரி உட்கார வச்சு எல்லா ஃபங்க்ஷன் நடத்தலாம்னு பார்த்தா நம்மளை ராஜாவுக்கு ராஜாவாக்கி நம்மளுடைய புதுவிதமான வரவேற்பில் நம்மளை பேஸ்கெட் பால் விளையாட கூட்டு போயிட்டாங்க. அதாங்க கூடை பந்து. நம்ம இருந்து இங்கே இப்போ கையில் பந்தை தட்டிட்டு போய் அந்த கூடைக்குள்ளே போடணும். அந்த மைதானத்துக்கு கூட்டிகிட்டு போனோடனே பெரியவங்க கூட சின்ன பசங்க மாதிரி ஆர்வமாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்சியை கண்ணால் பாருங்க, சொல்ல வாயால் சொல்ல முடியாது, நீங்களே கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எத்தனையோ மாணவர்கள் நூறாண்டு காலமாக இந்த பள்ளியில் படித்து அந்த ஒவ்வொரு ஆசிரியர்களும் நம்மளுடைய பள்ளி மாணவர்களுக்கு ஒவ்வொரு திறமைகளையும் எடுத்து வளர்த்து, போலீஸ் அதிகாரமா ஆகு, நீ டாக்டர் படிக்கணுமா படி, இல்லை அப்படின்னு ஒவ்வொரு திறமைகளை அவங்கள ஆசிரியர் அவங்களை தட்டி கொடுத்து வளர்த்து இந்த நூறு ஆண்டுகள் கழித்து அவங்க இவ்வளோ பெரிய மனிதர்களாக இந்த மறுபடியும் இந்த அரசு பள்ளிக்கே வந்து இந்த ப சிறப்பான இந்த நிகழ்வை நடத்தினது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நம்புகிறோம். மாண்புமிகு தேனி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தங்கத்தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் வந்து இந்த அரசு பள்ளியில் ஒவ்வொரு செவராக ஒவ்வொரு தூணாக தடவி பார்த்து இத்தனை மாணவர்கள் இதில் படிச்சிருக்காங்க, அவர்களோட ஒவ்வொரு நினைவுகளாக அவர் எடுத்து பார்த்து அவரும் அந்த சந்தோஷத்தில் போய் அவரே ஒரு மாணவராக மாறி தலைமை ஆசிரியர் அறையில் உட்காந்துருக்காரு. அந்த காட்சியை நீங்களே பாருங்கள்.
அங்கே கோர்ட்டு, பழைய கோர்ட்டு, எல்ஐசி ஆஃபீஸ் இப்போ இருக்கிற இடத்துல ஒரு ஒரு அஞ்சாறு கிளாஸ் நடந்தது.
மாண்புமிகு தேனி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை இந்த விழாவுக்கு அழைச்சது மட்டும் இல்லாமல் இந்த முன்னாள் மாணவர் என்ற ஒரு தாக்கத்தோடு மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு கோரிக்கையை வச்சார். அந்த கோரிக்கை என்னன்னு வாங்க கேட்போம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய மாணவர்கள்லாம் சேர்ந்து ஆ நம்ம இத்தனை நாள் கழிச்சு நம்ம நண்பர்களை சந்திருக்கோம், செல்ஃபி எடுக்கிறது, கட்டி பிடிக்கிறது, அப்போ நம்ம நண்பர்களோட எப்படிலாம் பாசத்தை காமிக்க முடியுமோ அப்படிலாம் பாசத்தை காமிச்சு ஆ மாணவர்களை பிடிங்க கூட்டம் பண்ணி செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்ன மாதிரி எங்களுக்கே தெரிஞ்சிருச்சு.
என் பேர் வந்துருந்தோம்.
அவ்வளோ பாசம்னா பார்த்துக்கோங்க. நம்ம இவ்வளோ நேரம் இளைஞர்களாக பார்த்தோம். ஆனால் நூற்றாண்டு விழான்றதுனால நூறு வயதை தொட போகிற மாணவர்களும் இங்கே வந்து மறுபடியும் கல் பள்ளியை படித்த பள்ளியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.
கணக்குகளின் அடிப்படையில், வரலாற்று கணக்குகளின் அடிப்படையில் நூற்றாண்டை கடந்ததாக குறிப்பிடுவார்கள்.
இவங்க தான் எண்பது வயசு இளைஞன் போல.
அந்த வகையில் உத்தமபாளையம் பல நூற்றாண்டை கடந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக இருக்கக்கூடிய உத்தமபாளையத்தில் நமது சமணர் படுகை நூறாண்டை கடந்தது. நமது காலாதீஸ்வரர் பள்ளியும் நூறாண்டுகளை கடந்தது. அந்த வரலாற்று நிகழ்வில் இப்பொழுது நமது பள்ளியும் அந்த வரலாற்று நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய தகைசால் பெரியோர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இதோ பூரா இதெல்லாம் எங்க டீம்.
அப்படியா?
அன்னைக்கு நான் சொல்லும்.
முன்னாள் மாணவர்கள் தயவு கூர்ந்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் மேடை பிறகு அரசியல் பாசையில சொல்றதா இருந்தா வெளியில இருந்து ஆதரவு கொடுத்தது போதும், உள்ளே அமர்ந்து உங்களுடைய ஆதரவு கரம் நீட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே நிற்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வா தலைவர், வணக்கம் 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 தலைவர்.
பேசுற பேசு பாருங்க. நான் பேசினேன்.
அப்படியா? இப்போ யாரு நீங்களா?
அங்கே இல்லை, அங்கே உள்ள இருக்கு பாருங்க.
போங்க, நான் படுத்துருவோம்.
அங்கே குழுமியிருப்போடு கை கொடுக்கும் சங்கமம், வெளிச்சம் விளக்குகளோடு விளையாடும் சங்கமம், நதிகள் ஓடைகளோடு நடமாடும் சங்கமம் இந்த விழா. நமது பள்ளி அடியெடுத்த நாள் முதல் கல்வியில் வளர்ச்சி, அறிவியலிலோ வளர்ச்சி, படிப்பில் ஏற்றம், பாதையிலோ ஒவ்வொரு இடம் ஒன்று, ஒவ்வொரு மனம் ஒன்று. அந்த அருமை திருவிழா இன்ப ஒளி விழா என்று உள்ளங்கள் கொண்ட மாதத்தில், நேசத்திற்குரிய இந்த நித்தில மாதத்தில் உற்சவ அலையில் ஊரெங்கும் நனைய, உற்சாகத்தில் உள்ளம் குளிர, ஊர்வல நதிகள் தேர்வலமாக நூற்றாண்டு விழாவின் ஆனந்த தொடக்கம் தொடக்கத்தின் முதல் முதல் நிகழ்வாக.
இப்போ நீயுமா நீயுமா?
செந்தமிழே நறுந்தேனே திகட்டாத தெள்ளமுதே, முத்தமிழே முதற்தமிழே மூத்த நற்றமிழே, வானம் அளந்தது அனைத்தும் அலைந்திடும் வன்மொழியே. பொழிகின்ற இந்த உத்தமபாளையம் நகரில் நமது பள்ளிக்கு நூற்றாண்டு விழா. இந்த நூற்றாண்டு விழா வைபவத்தினை இன்முகத்து திரு ஆ முத்துக்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
தூசு தட்டும் நாள் இன்று. எரிந்து கரையும் தீபங்களுக்கு ஓர் அழகிய திருநாள் இன்று. அன்பு எதையும் கொடுப்பதில்லை தன்னை தவிர. அன்பு எதையும் கேட்பதில்லை தன்னை தவிர. அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி உத்தமபாளையத்தில் இன்று வெகு சிறப்பாக இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தேனி நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் இயல் இசை நாடகம் என்று மூன்று வகைப்படும் என்றால் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக இருக்கக்கூடிய ஐயா திருமதி ஆர் வி ஜசீரனா அவர்களையும், இந்நிகழ்வில் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பிக்கக்கூடிய தேனி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா திருமதி இந்திராணி அவர்களையும் அவர்களையும் மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள் திரு.
கல்வியின் கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்றும் இல்லையே என்று தவமாய் தவம் இருந்து தக்கதோர் பாடம் தந்து எம்மை தரணியில் உயர்த்தியது எம் ஆசான்கள் தான். அந்த ஆசான்களையும் வந்திருக்கும் நேச உறவுகளையும் நடனத்தினால் சிறப்பிப்பதற்காக ஆண்டாளாக வருகிறார் செல்வி ஹரிப்பிரியா அவர்கள். நன்றியோடு ஆண்டாளாய் வந்து நடனம் முடிந்த பிள்ளைக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக விருந்தினர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வு.
முன்னாள் மாணவர்கள் சார்பாக மலர் மலர் மாலை நமது முன்னாள் மாணவர் பெரிய குளத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சரவணகுமார் அவர்களை கௌரவிக்குமாறு வழக்கறிஞர் முத்துக்குமாரை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக செய்தி தொடர்பாளர் ஐயா நல்லதம்பி அவர்களை வரவேற்க.
ஐயா நல்லதம்பி அவர்களுக்கு வழக்கறிஞர் சத்தியமூர்த்தி அவர்களை நினைவு பரிசு வழங்குமாறு வழக்கறிஞர் சத்தியமூர்த்தி அவர்கள் நமது மரியாதைக்குரிய மக்கள் தொடர்பு அதிகாரிக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார். அண்ணன் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களும் இதே பள்ளியில் படித்த பெருமைக்குரியவர் பெருமைக்குரியவர். அதே போல நமது பெரிய மரியாதைக்குரிய சகோதரர் சரவணகுமார் அவர்களும் இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர் என்பதை மிக பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மரியாதைக்குரிய உத்தமாலயம் கல்வி தந்தை கருத்தராவுத்தர் அவர்கள். அடுத்த நிகழ்வாக நமது மரியாதைக்குரிய உத்தமாலயம் கருத்தராவுத்தர் கல்லூரியின் முதல்வர் ஐயா முகமது மீரான் அவர்களுக்கு இதே பள்ளியின் முன்னாள் மாணவரும் தற்போது கருத்தராவுத்தர் கல்லூரியின் பேராசிரியருமான அருமை சகோதரர் திரு சீனிவாசன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். இது ஒரு குருவிற்கு ஒரு சீடன் தரும் மரியாதை நிகழ்வு. அன்னாருக்கு நினைவு பரிசு வழங்கி.
இந்த நூற்றாண்டு விழாவை நூறு விழா கொண்டாடினா நமக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ எல்லா சந்தோஷத்தையும் ஒரே விழாவில் கொடுத்துட்டாங்க. எப்படின்னா வீட்டில் அம்மா சாம்பார் செஞ்சு வச்சுருக்கப்ப அப்பா வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தால் என்ன சந்தோஷம் இருக்குமோ அந்த சந்தோஷத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டாங்க. எனவே இதே போல் இன்னும் நிறைய நிகழ்ச்சி நடக்கும்னு DUEL DUEL DAILY NEWS-ஆக கேட்டுக்கிறோம். எனவே இனிய நன்றி, வணக்கம்.